வணக்கம். இங்கே நிறைய அரசு துறை அதிகாரிகள் என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்கன்னே தெரியல. சம்பளம் கொடுக்குறாங்களா தமிழ்நாடு அரசு கொடுக்கறது இல்லையா? ஏன்னா இந்த நிறைய அதிகாரிகள் வந்து தப்பு பண்ணும்போது நம்ம விமர்சனம் பண்ணுற மாதிரி நல்லது பண்ணும்போதும் பாராட்டவும் செய்கிறோம். நான் எல்லா கிரியேட்டர் மாதிரியும் வந்து ஒரே சார்பு எடுக்கல. அதாவது குற்றம் பண்ணால் மட்டுமே விமர்சனம் பண்ணுறது கிடையாது, நல்லது பண்ணாலும் பாராட்டவும் செய்கிறோம். இதில் என்ன எனக்கு ஒரு சந்தேகம்னா, ஒரு அம்மா ஒரு வேலை பார்த்துருக்குது, அது வந்து காவல்துறை சார்ந்த ஒரு லேடி, அதை பாருங்களேன்.
தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அருகே 16 வயது சிறுமியும் அதே ஊரைச் சேர்ந்த நபரும் கடந்த மார்ச் மாதம் காதலித்து திருமணம் செய்துள்ளனர். இதையடுத்து சிறுமி கர்ப்பமாக இருந்ததை கண்டறிந்த சமூக நலத்துறை அலுவலர் பாலக்கோடு அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் வீரம்மாளுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து இரு தரப்பினரையும் அழைத்து விசாரணை செய்த காவல் ஆய்வாளர் வீரம்மாள் சிறுமியை திருமணம் செய்து கொடுத்ததற்காக குழந்தை திருமண தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்க உள்ளதாக பெற்றோர்களை எச்சரித்துள்ளார். ஆனால் 50,000 ரூபாய் லஞ்சம் கொடுத்தால் வழக்கு பதிவு செய்யாமல் விட்டுவிடுவதாக தெரிவித்துள்ளார்.
நிறைய அதிகாரிகள் வந்து மன்னிச்சு விட்றதெல்லாம் பார்த்துருக்கேன். அதாவது குழந்தை திருமணம் பண்ணியிருந்தால் ஒன்று மன்னிச்சு விட்ருக்கணும். அதாவது சின்ன குழந்தை வயசு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க, சரி வாழ்ந்துட்டு போகுது பாவம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சு விட்டுருக்கக்கூடிய அதிகாரிகளையும் பார்த்துருக்கேன். இல்லை நான் ரூல்ஸ் படி தான் நடந்துக்குவேன், இது தப்புமா, இது அரசாங்கத்துக்கு எதிரானது, அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டு உனக்காண்டி தான் இது பண்ணியிருக்காங்க, அதனால் தப்புமா, அது நடவடிக்கை எடுப்போமான்னு பண்ணணும்னு தான் கேட்டிருக்கேன். அது என்னது இது புரியல எனக்கு. நல்லது பண்ண போகிற, அதாவது அந்த குடும்பத்துக்கு நீ நல்லது பண்ண போகிற, அதை லஞ்சம் வாங்கிட்டு தான் பண்ணுறேன்னா நீ என்ன புனிதரா நீ? அதாவது ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ சஸ்பெண்ட்லாம் பண்ணக்கூடாது, டிஸ்மிஸ் பண்ணிடு, தேவையே கிடையாது. 50,000 ரூபா லஞ்சம் வாங்குறேன்னா உனக்கு சம்பளம் எவ்வளவு? மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 60,000 ரூபா இருக்காது. இதில் கேன்டீன் வேறு, அதாவது காவல்துறைக்குன்னு தனியாக கேன்டீன் வச்சுருக்காங்க. அதில் வரியே இல்லாமல், அதாவது எந்த ஒரு ஜிஎஸ்டியும் இல்லாமல் பொருள் கொடுக்குறாங்க, குவார்டர்ஸ் கொடுக்குறாங்க, வாகனம் கொடுக்குறாங்க. இதுக்கு மேலே உனக்கு என்ன பண்ணணும்? என்னத்துக்கு லஞ்சம் வாங்குற? இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் பார்க்கும்போது அப்படியே என்ன சொல்கிறது, ஒன்றும் பண்ண முடியாது போல. இவனுங்கெல்லாம் திருத்தறதுக்கு எவன் தாண்டா வர்றது? எவனாச்சும் அணில் வரணும்னு சொன்னீங்கன்னா வெறியாயிருவேன்.